Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள், சமூகம் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் சுட சுட உங்களுக்காக தந்துட்டு இருக்கு kcp tv. அந்த வகையில அதிமுக அமமுக இணைப்பு சாத்தியமா தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. அதிமுக அமமுக விரைவில் இணையுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருந்துட்டு இருக்கு. அமமுக ஓரளவு இணக்கம் காட்டினாலும் அதிமுக தலைமை பிடிவாதம் காட்டுகிறது. அப்படின்னா விளைவு என்னவா இருக்கும், லாபம் யாருக்கா இருக்கும், இதனால சாதகமா இருக்கக்கூடிய கட்சி என்னவா இருக்கும், இதனால பாதகம் ஏற்படக்கூடிய கட்சி என்னவா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் எழுது. அதிமுக அமமுக என்ற கட்சிகளை தனித்தனியாவே பார்க்கக்கூடாது. அதிமுகவுடன் இணைய அமமுக ஆர்வம் காட்டுவது ஓரளவு உண்மையா இருந்தாலும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்சியா பாஜகவை பார்க்கப்படுது. பாஜகவை பொறுத்தவரையும் ஊழலுக்கு எதிரான கட்சின்னு சொன்னாலும் அதிமுக அமமுக ரெண்டு கட்சியிலையும் ஊழல் வழக்குகள் அதிகமா இருப்பதனால ஓரளவுக்கு இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா சசிகலா விடுதலையான அன்றே அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஒரு கையில ரிலீஸ் ஆர்டர், இன்னொரு கையில நோட்டீஸ். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடிகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பொதுவா இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை பாஜக சசிகலாவின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நினைக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. திமுகவை வீழ்த்துவது எளிமையா இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கு. அத்துடன் தேவையான சீட்டுகளையும் தொகுதிகளையும் பெற்றுவிடலாம்னு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கு பாஜக. இந்த இரு கட்சிகளும் இணைய வாய்ப்பு இல்லாவிட்டால் வேறு வழி இல்லாத நிலைக்கு இந்த இரண்டு கட்சிகளுமே தள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. இதுல இன்னொரு விஷயமும் கவனிக்கப்படுது. ttv தினகரன் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாஜக மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை எந்த வகையிலும் காட்டல அப்படிங்கிறது முக்கியமா கவனிக்கப்படுது. அதிமுகவை பார்த்தாலும் முன்னாடியாவது சசிகலாவை பத்தி தாறுமாற கொந்தளிச்சு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நாலஞ்சு நாட்களா அவ்வளவு பேச்சே காணோம் அப்படிங்கிறது முக்கியமா கவனிக்கப்படுது. அதுலயும் செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் வந்து இரட்டை மனநிலையில் இருக்கிறது முக்கியமா பார்க்கப்படுது. இப்போ வரைக்கும் சசிகலா கட்சியில இல்லைன்னு சொல்லும் முதல்வர் தேர்தல் தேதி அறிவித்த பின் முடிவை மாற்றிக்கொள்வாரா அப்படிங்கிறதும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, அதிமுக அமமுக இணைப்பு சாத்தியமானால் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்ய முடியுமா? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kcp tv subscribe பண்ணிருங்க.